ட்ரேடர்ஸ் எல்லோரும் எல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவேன். ஸோ இந்த வீடியோ இன்னைக்கு என்னென்ன நடந்திருக்கு மார்க்கெட்டில் அப்படின்ற அப்டேட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர், நான் வந்து not SEBI registered person. So நான் சொல்கிற நியூஸை வந்து ஜஸ்ட்டு கேதர் பண்ணுங்கள், அதை வந்து உங்களோட மார்க்கெட்டுக்குள்ளே அதை அப்ளை பண்ணி ஒர்க் பண்ணி பாருங்கள். இதை வச்சு நான் சொல்கிற ஸ்டாக்ஸ்லேயோ இல்லை அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட கருத்து கணிப்பை வந்து அதில் ஃபுல்லாகவே எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ட்ரம்ப், அதாவது நேற்று ஏதோ ஒரு மீட்டிங்கில் விவசாயி கூட பேசிகிட்டு இருந்திருக்கார் போல். அந்த டைமில் வந்து இந்தியாவுக்கு கூடிய விரைவில் ட்ரம்ப் வந்து டேரிஃப் போடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எது மேலே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் இருக்குது. பட் ஆனால் ரைஸு இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரில் வந்து இன்னும் இல்லை போல் டேரிஃபு. ஸோ அதை வந்து நான் இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி போட்ட உடனே சில கம்பெனிஸ் எல்லாமே ஒரு எட்டு பர்சன்ட் வரைக்கும் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு நேற்று. ஸோ எல்டி ஃபுட்ஸ் அப்படின்றது நாற்பத்தி ஒரு பர்சன்ட் ஷேர் வச்சுருக்காங்க. அதாவது நாற்பத்தி ஒரு பர்சன்ட் அவங்க லாபத்தில் நாற்பத்தி ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறாங்கன்னா நாற்பத்தி ஒரு ரூபா யூஎஸ்லேருந்து தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அது அடி வாங்கும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாக்கை போட்டு அடித்தாங்க. ஆனால் கேஆர்பிஎல் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கேஆர்பிஎல்ன்றது வந்து இந்தியா கேட், நம்ம பாஸ்மதி ரைஸ் இருக்குல்ல, ஸோ அந்த கம்பெனி தான் இது. இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு யூஎஸ்லலாம் அவ்வளோ எக்ஸ்போர்ட் கிடையாது, ஸோ நம்ம இந்தியன் லோக்கல் தான் அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலுமே இதையும் போட்டு அடிச்சிருந்தாங்க மார்க்கெட்டில். ஸோ ட்ரம்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புட்டின் வந்துட்டு போயிட்டதுக்கப்புறம் வேலையை காட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண போறாருன்றது தெரியல. மார்க்கெட் சுச்சுவேஷனும் கொஞ்சம் சுத்தமாக நல்லா இல்லை. ஸோ பார்த்து பண்ணுங்க தலைவா, வேற எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் வாலா ஐபிஓ. ஸோ இந்த ஃபிசிக்ஸ் வாலா ஐபிஓ வந்து இந்த ஃபிசிக்ஸ் வாலா ஐபிஓ வந்து லிஸ்டிங் ஆச்சு. ஸோ லிஸ்டிங்கில் வந்து ஓரளவுக்கு தான் லிஸ்டிங் கெயின் இருந்தது. பட் ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் அப் ஆயிருக்கு. அதாவது அவங்களோட கியூ டூ ரிசல்ட்டை வந்து வெளிவிட்டிருந்திருக்காங்க. அதில் வந்து ஓரளவுக்கு நல்லாவே ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. செவன்ட்டி க்ரோஸ் வரைக்கும் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னதால இன்னைக்கு ஃபிசிக்ஸ் வாலாவை வந்து ஓரளவுக்கு ஹை பண்ணி விட்டாங்க. பட் ஆனால் மார்க்கெட் எண்டில் வந்து லோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து உள்ளே போயிட்டு இன்ட்ராடே மாதிரி பண்ணிட்டு வெளியே வரவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். நியூஸ் தெரிஞ்ச உடனே உள்ளே போயிட்டு வெளியே வரவங்களுக்கு இது கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஆனால் நம்ம இதை ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லலை, ஜஸ்ட் நியூஸுக்காக நான் இதை சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா Indigo. ஸோ Indigo வை கண்டினியூஸாக நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அதோட சிஇஓ வந்து சொல்லிட்டாரு, we are sorry. அதாவது இவ்வளோ நாள் கழிச்சு அலக்கழிச்சு அதுக்கப்புறம் இவங்க வந்து எதுவுமே பண்ணாமல் கவர்மெண்ட் வந்து இதில் தலையிட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம என்னதான் மானோபோலியாக இருந்தாலுமே அதாவது கவர்மெண்ட் சொல்லுச்சு அப்படின்னா அடங்கி போகணும் அப்படின்றத இப்போ அவங்க நல்லா புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க நாலு நாள் பண்ண அந்த கூத்துக்காக வந்து கவர்மெண்ட் வந்து எந்த விதத்துலையும் சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஸோ அதுக்கான ரீசனாக தான் இவங்க வந்து we are சாரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம். பட் ஆனால் இன்னைக்கு இவங்க அந்த நியூஸ் விட்டதுலேருந்து ஓரளவுக்கு இண்டிகோவோட ஷேர் வந்து மறுபடியும் வந்து ஒரு ரிவர்ஸ் ஆயிருக்கு. ஸோ அதோட டீட்டெயில்ஸையும் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேஜில் பார்ப்போம். அதே மாதிரி நேற்று வந்து நான் எஃப்ஐஎஸ் டேட்டாவே உங்ககிட்ட சொல்லலை. ஸோ நேற்று ஏன் சொல்லலை அப்படின்னா நேற்று கொஞ்சம் வீடியோ சீக்கிரமாக எடுத்தேன், அதனால் என்னால் சொல்ல முடியல. ஸோ இப்போ எஃப்ஐஎஸ் டேட்டாவை பார்ப்போம். நேற்று வந்து அவங்க கம்மியாக தாங்க விற்றுருக்காங்க, அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடிக்கு தான் விற்றுருக்காங்க. இவங்களும் கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. இதில் யார் விளாண்டாங்க அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீட்டைலர்ஸ் விளாண்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இவங்களே கம்மியாக தான் விற்றுருக்காங்க, நல்லாவும் ஒரு அளவுக்கு ஈக்குவலாக தான் பை பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் ஸ்டேபிளாக தான் இருந்திருக்கணும். பட் ஆனால் நம்ம ரீட்டைலர்ஸ் வந்து கொஞ்சம் உள்ளே பூந்து இது மார்க்கெட் ஏதோ ஒரு மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்லி வித்துட்டாங்களா என்னன்னு தெரியல, அடிச்சு தள்ளிட்டாங்க. பட் ஆனால் நேற்று மாதிரி இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மூணு மடங்கு விற்று வச்சிருக்காங்க. அதாவது நேத்தாச்சு எழுநூறு கோடி, இன்னைக்கு மூணாயிரத்தி எழுநூறு கோடி வித்துருக்காங்க. பட் ஆனால் மார்க்கெட்டை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்கி டிஐஸ் வந்து ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நேற்று எல்லாருமே சொன்ன ஒரே ரீசன் வந்து மூணு கம்பெனி தான் ஏறுன ஏறவே ஏறுச்சு, மிச்சம் எந்த கம்பெனியுமே ஏறலை டாப் ஃபிஃப்டியில் இருக்கிறதுலையே. அதே மாதிரி டாப் செவன் ஃபிஃப்டிக்குள்ளேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் நைன்ட்டி கம்பெனிஸ் வந்து லாஸில் இருந்தது. ஸோ இதெல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி இன்னைக்கு டிஐஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சரி இதையும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நைஸாக அவங்க எல்லா ஸ்டாக்லேயும் வாங்கினாங்கன்றது மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஓவரால் ஸ்டாக்ஸில் ஒரு இருபது முப்பது ஸ்டாக்ஸ் தான் வந்து டவுனில் இருந்தது, மிச்சம் எல்லாமே ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தது. ஸோ அதுக்கான ரீசனாக தான் இந்த ஆறாயிரத்தி இரநூறு கோடி வாய்ப்பு இருந்திருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நான் சொல்ல போனது என்ன அப்படின்னா நேற்று உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு, எல்லா ஸ்டாக்ஸ்லையுமே ஓரளவுக்கு நல்லாவே வாய்ப்பு கிடைச்சிருந்தது. நேற்று இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்குள்ளேயே ஒரு ஒரு த்ரீ ஆச்சும் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து ப்ராஃபிட்ல இருந்திருப்பீங்க அப்படின்றது தான் நிதர்சனமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நிஃப்டி இன்னைக்கு நிஃப்டி என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு அப்படின்றது தான் இதோட ஓப்பனிங்கு. ஸோ ஓப்பன் ஆயிட்டு மேலே நல்லாவே ஓரளவுக்கு மார்க்கெட்டை தூக்கி வச்சாங்க ஓரளவுக்கு, அதாவது இறக்கி விட்டாங்க. அதாவது நம்ம சொன்ன நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் அந்த கேண்டலிஸ்டிக் படி அவங்க இறக்கி விட்டுட்டு கடைசியில் இன்னைக்கு டுடே ஹைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒம்பது இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் ஹை கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடியல. எஃப்ஐஐஸ் ப்ரெஷர் ஓவர் ப்ரெஷராக ஆகிட்ட உடனே தூக்கி கீழே போட்டாங்க. ஸோ இன்னைக்கு க்ளோசிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றம்பதுன்னு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். ஸோ அதை விட கீழே இறங்கியிருக்கு. கண்டிப்பாக நாளைக்கும் ஓரளவுக்கு மார்க்கெட் வந்து வீழ்ச்சி அடையிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இன்னைக்கு எக்ஸ்பிரி இருந்தே இவ்வளோ தான் வாலண்ட்ரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா வாலண்ட்ரினா ஒரு நாள் அப்பு போகணும் டவுனு போகணும் அப்பு போகணும் டவுனு போகணும், அது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். எஃப்ஐஎஸ் வாங்குவாங்க விற்பாங்க, அது ஒரு டைமில் வந்து ஹீரோ ஜீரோ காலெல்லாம் இருக்கும். பட் ஆனால் இங்கே என்னத்தை நம்ம சொல்கிறது, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஸோ அதையும் பார்ப்போம். அப்புறம் இது சொ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் எஃப்என்டோவில் வந்து இன்னைக்கு ஒரு ஹீரோ ஜீரோ கால் எடுத்தேன். அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், நான் எப்படியெல்லாம் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான பேஜ் வந்து நான் லாஸ்ட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ கண்டினியூஸாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது எப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி நிஃப்டியில் வந்து கேண்டில் கேண்டிலில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேத்தியே சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து நான் ஒன் ஹவர் கேண்டிலுக்கு மாற்றிக்கிறேன். ஸோ நேத்தியே நம்ம சொல்லியிருந்தோம் இந்த ரேஞ்சில் தான் அது பவுன்ஸ் ஆகி போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து இங்கே வரைக்கும் வந்துட்டு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்து இப்போது அடுத்த கட்டமாக இதே லைனில் தான் தாவிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்ப்போம் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா மார்க்கெட் வந்து சஸ் சஸ்டெயின் ஆக மாட்டேங்குது, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, செல்லிங் ப்ரெஷர் ஓவராக இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதில் வரைக்கும் தான் அது சர இந்த வாரம் ஃபுல்லாகவே மூவ் பண்ணும் அப்படின்றது என்னோட கருத்தாக நான் வச்சுருக்கேன். பார்ப்போம், இதை தாண்டிச்சு அப்படின்னா அடுத்த கட்டமாக மறுபடியும் இருபத்தாறாயிரம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்ப்போம் இந்த கேப் அப்பை ஃபில் பண்ணுதான்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இதோட டே கேண்டில். ஸோ பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சென்செக்ஸ். ஸோ சென்செக்ஸை வந்து இன்னைக்கு ஒரு நானூற்றி முப்பத்தாறு பாயிண்ட் இறக்கி விட்டாங்க. பட் ஆனால் இன்னைக்கு ஓப்பன் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஆனால் க்ளோசிங் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு. ரெண்டுத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா நூறு பாயிண்ட் தான் இறங்கியிருக்கும். பட் ஆனால் இங்கே நானூறு பாயிண்ட் காட்டுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கொஞ்சம் நல்லாவே வாலண்டரி இருந்தது. ஸோ எண்பத்தி நாலாயிரத்தி இன்னைக்கு லோ பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா வரைக்குமே இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் கூட கொண்டு போயிட்டாங்க. ஆனால் எண்பத்தஞ்சாயிரம் கொண்டு போக முடியல. ஒரு அறுபது பாயிண்ட்ல மறுபடியும் இறக்கி விட்டுட்டு இன்னைக்கு கடைசியாக போஸ்ட் பண்ணது எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ரூபாய்க்கு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் இந்த ரவுண்ட்ஸ்குள்ளே தான் அது வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம், கன்சல்டேட் ஆகும். ஸோ இதை தாண்டிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் கன்சல்டேஷனாக இந்த இடத்துல மூவ் ஆகும் அப்படின்றது தான் நம்மளோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதுவாக நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இன்னைக்கு க்ளோசிங் பேசஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன ஆகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்ட்ராடே பண்ணுறவங்களாம் கொஞ்சம் சேஃபாக பண்ணுங்கள். இந்த லெவல் எல்லாமே சப்போர்ட் ஜோனு. ஸோ இந்த சப்போர்ட் ஜோனை வந்து அது பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு சப்போர்ட் ஜோன்லாம் கொஞ்சம் ஹெவி பெயினாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி மெதுவாக வாங்குங்க.
அவசரப்பட்டு வாங்காதீங்க. ஸோ இது நான் காட்டினது வந்து ஒன் ஹவர் சென்செக்ஸோட கேண்டிலிஸ்ட். ஸோ இப்போ சில ஸ்டாக்ஸ் அண்டு செய்திகளை இன்னைக்கு பார்ப்போம். ஸோ ஸ்டாக்ஸில் பார்த்தீங்கன்னா கெய்ன்ஸ் டெக்னாலஜி கெய்ன்ஸ் டெக்னாலஜி ஒரு ரெண்டு மூணு நாளாகவே ஒரு பெரிய அடி வாங்கிட்டே இருந்தாங்க. ஒன் மந்த்து கேண்டில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது பர்சன்ட் வீழ்ச்சி. ஆனால் வந்து நீங்கள் அதை ஃபுல்லாக ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் கிட்ட போட்டு அடிச்சிட்டாங்க. ஏழாயிரத்துலேருந்து அதை லோவாக கொண்டு வந்தது இன்னையோட லோ தான் அது மூணாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு ரூபா அப்படின்ற லோவில் கொண்டு வந்துட்டாங்க. பட் ஆனால் நம்ம வந்து இதை வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இவங்க வந்து கோட்டாக் செக்யூரிட்டியோட ஒரு கன்சல்டேஷனில் வந்து மாட்டியிருந்தாங்க. ஸோ இவங்க வந்து ஆனுவல் ரிப்போர்ட்டும் குவார்டர்லி ரிப்போர்ட்டும் ஈக்குவலாக இல்லை அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மா மார்க்கெட்டில் போட்டு அடி வெளுத்து எடுத்துட்டாங்க. ஒரு ஐம்பது பர்சன்ட் கிட்ட விழுந்துச்சு. பட் ஆனால் இப்போது அது ஸ்லைடில் வந்து ரெக்கவரி ஆயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ரெக்கவரி பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா பண்ணியிருக்கு. இதை நம்ம நேற்று வீடியோவில் பார்த்துருந்தோம், டிஸ்கஸும் பண்ணியிருந்தோம். இந்த வீக் சாட்ல வந்து நான் பார்த்து சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, இதை கண்டிப்பாக வாங்குங்க. இப்போ வாங்கலைனாலுமே ஒரு மூணாயிரத்துக்கு கீழே போச்சு அப்படின்னா, அதாவது மூணாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா இதை கண்டிப்பாக பை பண்ணலாம். ஸோ பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை கேட்டு பை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்ல இருந்திருப்பாங்க அப்படின்றது தான் நிரந்தரமாக இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே நியூஸ் பேஸ்டாக மார்க்கெட்டை வந்து சஸ்டைன் பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எவ்வளோ நாளைக்கு இது கொண்டு போவாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ இதோட கேண்டலிஸ்டிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லெவலாக வந்து இது எங்கே இருக்குது அப்படின்னா டைரெக்டாக இதை எடுத்துகிட்டு போய் வைக்க போகிற இடத்த பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து நான் அஞ்சாயிரம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் வந்து இது வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அஞ்சாயிரம் வரைக்கும் போச்சு அப்படின்னாலுமே ஒரு நல்ல லாபம் இருக்கும். ஸோ இன்னைக்கு மட்டுமே பதிமூணு பர்சன்ட் ஏறி இருக்குன்னா அதோட அந்த வாலண்டரி பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஐஸ் பயங்கரமாக இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எஃப்ஐஐஸ்க்கு. ஸோ அதே மாதிரி தான் நம்ம லீ ரீட்டைலர்ஸாக இருக்கோம் அப்படின்னா ஓரளவுக்காச்சும் நம்ம வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். புக் வேல்யூம் பாருங்கள் நல்லாவே இருக்குது. ஸோ ஃபேஸ் வேல்யூ பத்து இருக்குது. என்னைக்கா இருந்தாலும் இது ஒரு ஸ்பிளிட்டுக்கு இதை கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாங்குறவங்க இதை வாங்கி பயன்பட்டுக்கோங்க. ஆனால் இப்போ வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது ஒரு பாட்டம் ஃபிஷ்ஷா இல்லை பாட் பாட்டம் அவுட்டா அப்படின்றது நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி இது எங்கே வரைக்கும் போகுதோ அப்படின்றது. நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா மட்டும் இதை பை பண்ணுங்க, ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிஜி பவர். ஸோ இந்த சிஜி பவரை வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் பர்சனலாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதால இதை உங்களுக்கு நான் ரெக்கமெண்டும் பண்ணியிருந்தேன். ஸோ இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணும்போது இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி முப்பது ரூபாய் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் நான் பண்ணியிருந்தேன். அறுநூத்தி முப்பது ரூபாய். ஸோ இந்த ரேஞ்சில் இதை நான் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு அதோட ஒரு ஒரு கட்டமாக வந்து ஒரு நாலு பர்சன்ட் இதுக்கான ஹையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு டாட்டா வந்து ஒரு செமிகண்டக்டர், அதாவது அவங்க டாடா எலெக்ஸி வந்து இன்டெல்ல இருந்து ஒரு செவன்டீன் பில்லியனுக்கு வந்து அவங்க வந்து ஒரு ட்ரேட் டீல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட நல்ல நேரம் அப்படின்னு பார்த்து சிஜிக்கும் இன்னைக்கு ஏற்றிருக்காங்க. சிப் கம்பெனி எல்லாமே ஓரளவுக்கு இன்னைக்கு ஒரு பாசிட்டிவாக இருந்தது. ஸோ அதில் சிஜி பவரும் ஒரு நல்ல ஒரு வேல்யூ. சிஜி பவர்லாம் உங்களுக்கு டிப்பாவை டிப்பாவை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அடுத்த மல்டி பேக்கர் ஸ்டாக்காக இந்த ஸ்டாக் இருக்கும் அப்படின்றது என்னோட புரிதல். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நல்ல ஒரு கம்பெனியில் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கம்பெனியை நீங்கள் வேலிடேட் பண்ணலாம். ஸோ இந்த கம்பெனி ஒரு குட் கம்பெனி. அடுத்ததாக நம்ம பக்கெட் லிஸ்ட்டில் இருந்தது கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இந்த கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா அப்படின்ற ரேஞ்சில் இதை விழும்போது வாங்க சொல்லியிருந்தோம். ஸோ இந்த ரேஞ்சில் வந்து போன வாரம், அதாவது திங்கக்கிழமை விழுந்துச்சு. ஸோ யார் யார் வாங்கியிருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு லக் இருந்திருக்கும். அதாவது நீங்கள் ஒரு நூ ஆயிரம் ஸ்டாக் வாங்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரே நாளில் வந்து அது எப்படி பார்த்தாலும் ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட உங்களுக்கு லாபமே கொடுத்துருக்கும். ஸோ இந்த கெயின் டெக்னாலஜி வந்து ஆல் டைம் ஹை பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிருந்தது. ஸோ இதோட ஆல் டைம் ஹைக்கும் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் முக்கால்வாசி தான் இருக்குது. ஸோ கெயின்ஸ் டெக்னா கேஎன்ஆர் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து ஆர்டர் எடுக்கிறவங்க கவர்மெண்ட் கிட்டேருந்து நிறைய ஆர்டர் எடுத்து ரோட்ஸு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் நான் பர்சனலாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபண்டமெண்டலை செக் பண்ணிவிட்டு உங்களோட ஓன் ரிஸ்கில் மட்டும் நீங்கள் இதில் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இண்டிகோ. ஸோ இண்டிகோ ஷேரை இன்னைக்கு ஒரு நாற்பத்தி நாலு ரூபா ஏற்றிருந்தாங்க. அதாவது அந்த சிஇஓ வந்து மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் ஸோ இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இது ஒரு நல்ல ஒரு பிரகாசமாக இருந்தது. பட் ஆனால் இதோட லோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்து பன்னெண்டு பர்சன்ட் கிட்ட நல்லாவே கீழே அடித்து தள்ளிட்டாங்க. ஸோ இந்த ஒன் வீக்குள்ள பார்ப்போம் இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இந்த லெவலில் இதை கன்சிடர் பண்ணணும்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு monopoly stocks plus sixty percent share வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு நோக்கத்தில் நம்ம சொன்னதே தான் கடைசியில் ஸ்டாக் மார்க்கெட்டில் வர்றது பணம் சம்பாதிக்கிறதுக்கு. ஸோ அது எப்படி சம்பாரிச்சா என்ன, அவங்க வந்து தப்பு பண்ணாலுமே நம்மளுக்கு அது பிரச்சனை கிடையாது. நம்ம இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ணுறோம், லாபம் கிடைச்ச உடனே வெளியே வரும். ஸோ இதுதான் இன்னையோட கருத்து. ஸோ மார்க்கெட்டில் நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு எஃப்என்டோ பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது என்னோட அக்கௌண்ட்டு. ஸோ இதுதான் என்னோட அக்கௌண்ட்டு. இன்னைக்கு நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்நூற்றி பதிமூணு ரூபா நான் ப்ராஃபிட் பண்ணேன். இதில் நான் ப்ராஃபிட் பண்ணதை தாண்டி இன்னைக்கு நான் எப்படி இதை ப்ராஃபிட் பண்ணேன் அப்படின்றது தான் உங்களுக்கு தெரியணும். ஸோ நான் வந்து இதில் எவ்வளோ பண்ணுறேன் எவ்வளோ பண்ணலை அப்படின்றது இதில் விஷயம் கிடையாது. இதில் வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர் எடுத்திருந்தேன். இதை நான் எப்போ எடுத்திருந்தேன் அப்படின்னா ஆர்டர்ஸ். ஸோ இதை நான் எடுக்கும்போது இதோட வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா. நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டே அறுநூற்றி ஐம்பது ரூபா தான். வெளியே வரும்போது இதோட வேல்யூ வந்து பதினஞ்சு ரூபா. ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் டபுள் ஆகிருக்கும். ஸோ அதோட வீழ்ச்சி, அதோட லாபம் தான் அந்த எட்நூறுரூவா அப்படின்றது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் பதினொன்று இருபத்தாறுக்கு எடுத்தேன். பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் இதோட ட்ரேடே முடிஞ்சிருச்சு என்கிட்ட இருந்து. பட் ஆனால் எனக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் தான் இருந்தது. நான் இது வந்து ஜீரோ ஹீரோ கால் அப்படின்றத தான் நான் இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு இதை காட்டினேன். பட் ஆனால் இதை நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன். எஃப் ஒன்றது இன்னைக்கு எட்நூறுரூவா நம்ம சம்பாதிக்கிறோம்னா நாளைக்கு எட்டாயிரம் ரூபா போயிடும். ஸோ அதனால வந்து எப்பவுமே சேஃபாக அது வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வர விஷயம். ஸோ அவ்வளோதான் மக்களே, இன்னையோட நியூஸ், இன்னையோட அப்டேட்ஸ் இவ்வளோ தான். ஸோ எஃப்ஐ எஃப்ஐஐஸ் வந்து கண்டினியூஸாக செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யூஎஸ் டேரிஃபும் க்ளோஸ் ஆன மாதிரி தெரியல. ஸோ மார்க்கெட்டும் ஓரளவுக்கு சஸ்டெயின் ஆகுது. பட் ஆனால் எஃப்ஐஐ செல் பண்ணுறதால சஸ்டெயின் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் ரீசனால தான் மார்க்கெட்டு கீழே விழுது. பட் ஆனால் இந்த விழுற விழுற மார்க்கெட்டில் நல்லாவே ஒரு பை பண்ணுங்க. கம்மி கம்மியாக பை பண்ணி ஓரளவுக்கு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுங்க. என்னோட போர்ட்ஃபோலியோ ஒரு நாள் உங்களுக்கு நான் வந்து விசிபிளாக காட்டுறேன். ஸோ அது வரைக்கும் ஸ்டே டியூன். என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் மக்களே, thanks.